பிரதமர் வேட்பாளரா வந்து ஏன் இன்னும் அறிவிக்கல அப்படின்னு ஒரு கேள்வி வந்து முன் வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இந்தியா கூட்டணியிலேருந்து இவர் தான் பிரதமரா வருவாரு அப்படின்றத ஏன் அறிவிக்காம இருக்கு?
நான் சொல்றேங்க, பிரதமர் பதவி என்பதோ பிரதமர் யார் வர வேண்டும் என்பதோ எங்களுடைய நோக்கம் கிடையாது.
ம் ம்
யாரெல்லாம் பிரதமராக வரட்டும் தான் எங்கள் தலைவரை சொல்லியிருக்காரு.
ம்
நோக்கம் அது கிடையாது. ஆனால் இந்த ஆட்சியை வீழ்த்த வேண்டும், பாஜக ஆட்சியை வீழ்த்த வேண்டும் என்றால் நோக்கம் ஒன்றாக தான் இருக்க வேண்டும்.
ம் ம்
அதற்கு பிறகு பார்க்கலாம். நாங்கள் ரெண்டாயிரத்தி நாலு தேர்தலில் யார் பிரதமர் அறிவிக்கவே இல்லையே. ரெண்டாயிரத்தி நாலு தேர்தலில் ஆட்சியை பிடிச்சோம்.
ம் அதை வந்து அவங்க வந்து ஒரு முக்கியமான விஷயமா முன்னெடுத்து வைக்கிறாங்க. இவங்களால வந்து தலைவரே சூஸ் பண்ண முடியல, அப்படி இருக்கும்போது எப்படி இவங்க வந்து இந்த கூட்டணியை வந்து வலுவோட வச்சிருப்பாங்க அப்படின்ற மாதிரி.
நான் தான் சொல்றேனுங்க, ரெண்டாயிரத்தி நாலுல நாங்கள் அதே மாதிரி ஒரு தலைவரை சூஸ் பண்ணலையே.
ம்
ரெண்டாயிரத்தி நாலு இந்த கூட்டணிக்கு தலைவர் அன்னை சோனியா காந்தி தேசிய அளவில்.
ம்
ஆனால் யார் பிரதமர் வேட்பாளர் நாங்கள் அறிவிக்கல.
ம்
டாக்டர் மன்மோகன் சிங்கை கொண்டு வந்தாங்க.
ஸோ காங்கிரஸ் கட்சிக்கு அது அவசியம் இல்லை.
இந்த இது இங்க பாருங்க, ஜனநாயகத்தை பாதுகாப்பதும் நம்பிக்கை வைத்திருப்பதும் காங்கிரஸ் பேரியக்கம்.
ம் ம்
இவர் தான் பிரதமர் வேட்பாளர் என்றோ இவர் தான் முதலமைச்சர் வேட்பாளர் என்றோ யாரை நாங்கள் நிறுத்துறதில்லை. இப்போ கர்நாடகாவில் வெற்றி பெற்றோம், யார் முதலமைச்சர் வேட்பாளர் நாங்கள் நிறுத்தணும்?
ம்
அப்படி யாருக்கும் நிறுத்தலையே. தெலுங்கானாவில் வெற்றி பெற்றோம், யார் முதலமைச்சர்?
மாநில அளவுல ஓகே, தேசிய அளவுல பார்க்கும்போது ஒரு முகம் தேவைப்படலையா?
அதான் தேசிய அளவில் ரெண்டாயிரத்தி நாலுல அந்த முகத்தை காட்டலையே, காட்டாம தானே வெற்றி பெற்றோம்.
ம்
அது மாதிரி இந்த தேர்தலையும் அந்த முகத்தை காட்டணும்னு அவசியம் கிடையாது. எந்த முகம்னு மக்களுக்கு தெரியும், எந்த முகத்தை எடுத்துக்கொள்வாருன்னு தெரியும்.
ம் ம்
தலைவர் ராகுல் காந்திக்கு அந்த அளவுக்கு இந்திய மக்கள் வந்து ஒரு ஈர்ப்போட இருக்காங்க அவர் பேர்ல.
ம் பெரிய அளவுல இளைஞர்கள் வந்து ராகுல் காந்தி பின்னாடி இருக்காங்கன்னு நம்புறீங்களா?
அதனால முடிவு செய்வோம். ஏராளமான இளைஞர்கள் இன்னைக்கு வந்து ஏராளமான இளைஞர்கள் ராகுல் காந்தி அவர்களால் மட்டும்தான் இந்த தேசத்தை பாதுகாக்க முடியும், இந்த மக்களை காப்பாற்ற முடியும் என்று நம்பிக்கையோடு இருக்கிறார்கள்.
ம் ம் ம்.
ஜெய் ஸ்ரீராம் என்ற இளைஞர்கள் எல்லாம் இன்று வந்தே மாதரம் சொல்லுகின்ற அளவிற்கு இந்த தேசத்தின் மீது மண்ணு மீது நம்பிக்கை வந்திருக்கிறது.